Hello students, welcome to four care Academy. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். என்கிட்ட நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆறு மாதத்தில், அதாவது இந்த நூற்றி எண்பது நாட்களில் TNPSC Group four ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நூற்றி எண்பது கொஸ்டின்ஸ் போட்டு என்னால் TNPSC Group four ல உண்மைக்கும் உறுதியாக வந்து ஜாப் வந்து வாங்க முடியுமா, உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்க. ஓகே, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து மூலியமாக பாருங்கள், நிச்சயமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா சைக்கிள் ஓட்டணும்னு ஆசைப்படுவோம். அதற்கு வந்து ஒரு குட்டியாக ஒரு சைக்கிள் வாங்கி தருவாங்க. அந்த சைக்கிள் வந்து நம்ம கீழே விழுந்துடக்கூடாதுன்ட்டு ரெண்டு பேக்கப் ரெண்டு வீல் வந்து இருக்கும். ஓகேவா, இந்த சைடில் இருக்கும். அது வந்து நம்ம இங்கே சரிஞ்சாலும் அங்கிட்டு சரிஞ்சாலும் நம்ம கீழே விழ மாட்டோம். ஓகேவா, அதற்காண்டி வாங்கி கொடுப்பாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா கீழே விழுந்து தானே கற்றுக்கிட முடியும் அப்படின்ட்டு அந்த ரெண்டு பேக்கப்லாம் இருக்காது, சும்மா ஓட்டி விழுந்து கற்றுக்கோ அப்படின்ட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் சைக்கிளை ஓட்டுவோம். அடுத்து பெரிய சைக்கிள் இருக்குன்னு பெரிய சைக்கிளை ஓட்டணும்னு நினைக்கும் போது நமக்கு வராது. அதனால என்னது பெடல் பண்ணி அதில் ஜம்ப் பண்ணி உக்காந்து அதுக்கப்புறம் வந்து ஓட்டுவோம். இல்லை வளர்த்தி கரெக்டாக இருந்துச்சுன்னா அது மேலே உட்காந்து சைக்கிளை ஓட்டுவோம். அப்படியே அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தடவை விழுவோம், ஏ நிறைய ஏச்சி வாங்குவோம். அப்படியே ஒரு காலகட்டத்துக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நல்ல சைக்கிளை ஓட்ட பழகிடுவோம். அதுக்கப்புறம் வந்து ரைட்டு லெஃப்ட்டு எப்படி திரும்புனாலும் சரி, கடைசியில் என்னது ரெண்டு கையை விட்டுக்கிட்டு ஓட்டுறக்கூடிய அளவுக்கு நம்ம வந்துடுவோம். இது எல்லாம் வந்து ஒரு ப்ராசஸில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஓகேவா, இதே மாதிரி தான் பைக்கு. பைக் வந்து உடனே வந்து ஓட்ட முடியாது. சைக்கிள் நல்லா ஓட்ட தெரிஞ்சவங்க பைக்கும் கொஞ்சம் கஷ்டம் தான். அடுத்து காரு பைக்கோட கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். ஓகேவா, ஆக்சிலேட்டரு ஸ்க்ளட்சி அப்படின்ட்டு இருக்கும். அதில் ஆட்டோமேட்டிக் கியரு மேனுவல் கியருன்ட்டு இருக்கும். ஓகே, அப்போ வந்து இதெல்லாம் வந்து எல்லாமே ப்ராசஸில் தான் வரும். இதை ஏன்டா நீ இப்போ வேஸ்ட்டாக என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கேட்குறீங்கல்ல ஆறு மாதத்தில் என்னால் முடியுமா முடியாதான்ட்டு, இந்த கேள்வியே தப்பு. ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட மைண்ட் செட்டும் செல்ஃப் கான்ஃபிடென்ஸும் இருக்கணும். ஓகேவா, என்னால் பாஸ் பண்ண முடியும், என்னோட ஹார்ட் ஒர்க்கையும் ஸ்மார்ட் ஒர்க்கையும் நான் போடுவேன், நான் கண்டிப்பாக பாஸ் பண்ணுவேன்ட்டு நீங்கள் நம்புனா தான் நீங்கள் பாஸ் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே என்னால் பாஸ் பண்ண முடியுமா, நான் ஆறு மாதம் படிக்கணுமா வேண்டாமான்னு யோசிச்சிங்கன்னா கஷ்டம். எல்லாத்துக்குமே உலகத்தில் எந்த விஷயத்தை செய்ய ஆரம்பித்தாலும் ஃபஸ்ட்டு வந்து கஷ்டமாக தான் இருக்கும், குழப்பமாக தான் இருக்கும், எதுவும் தெரியாது. ஒரு காலகட்டத்தில் ப்ராக்டிஸ் ஆக ப்ராக்டிஸ் ஆக எல்லாமே ஈஸியாகிருங்கிறத நீங்கள் மனசில் வந்து வச்சுக்கோங்க. ஓகேவா, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்னால் முடியும், என்ன நடந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நான் பாஸ் பண்ணி காமிப்பேங்கிறத மைண்ட் செட்டில் வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு என்ன பிரச்சனை இருக்குன்னா, இப்போ நியூவாக படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஆல்ரெடி எப்படியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பதாயிரம் டு ஒரு ஐம்பதாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஓகேவா, நீங்கள் எல்லோரும் இந்த முப்பதாயிரம் டு ஐம்பதாயிரம் பேர் வேலை வாங்கிட்டு போகட்டும், அதற்கப்புறம் நம்ம வேலை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. எப்போவுமே இந்த முப்பதாயிரம் டு ஐம்பதாயிரம் பேர் இருப்பாங்க. இது காலப்போக்கில் ஒரு லட்சமாக மாறுமே தவிர இந்த எண்ணிக்கை வந்து குறைவதற்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நம்ம நாட்டில் தெரியும், வேலை வந்து குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்க தவிர வேலை வாய்ப்பு கூடுறது கிடையாது. அப்போ டிஎன்பிஎஸ்சியை நோக்கி இன்னும் நிறைய பேர் வரதான் செய்வாங்களே தவிர டிஎன்பிஎஸ்சி விட்டு போவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அப்போ நம்ம வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது, உள்ள ப்ராசஸில் இறங்கி படிக்க ஆரம்பிச்சிடணும். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும், சரித்திரத்தில் வந்து வெற்றி பெற்றவர்களோட பேர் இருக்கும், தோல்வி அடைந்தவர்கள் பேர் இருக்கும், வேடிக்கை பார்த்தவர்களோட பேர்லாம் வந்து இருக்காது. ஓகேவா? அதனால நீங்கள் சரித்திரத்தில் இடம்பெறணும்னா உள்ள களத்தில் இறங்கி வெற்றியோ தோல்வியோ இறங்கிட்டீங்கன்னா உங்களோட பேர் சரித்திரத்தில் கண்டிப்பாக வரும். ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எப்போ கிடைக்கும்னா உங்களோட மைண்ட் செட் கிளியராக இருக்கணும். நான் படிக்கிறேன், என்னால் பாஸ் பண்ண முடியுங்கிறத நினைக்கணுமே தவிர ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸை நினைக்கக்கூடாது. நான் சிலபஸை படிக்கிறேன், நான் முடிக்கிறேன், நான் ஹார்ட் ஒர்க்கு ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறேன், நான் பாஸ் பண்ணுவேன்ட்டு உங்களை பற்றி தான் நினைக்கணுமே தவிர ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் இத்தனை ஆயிரம் பேர் இருக்காங்களா, வருஷத்துக்கே ஒரு பத்தாயிரம் GROUP 4 வேலை தான் வருது, இவங்களுக்கே பத்தாது, நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் கடைசி வரைக்கும் நம்ம வெளியே உட்காந்து வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்கணும் தவிர சக்ஸஸ் வந்து பண்ண முடியாது. ஓகேவா? ஆறு மாசத்துல நூற்றி எண்பது கொஸ்டின் எடுப்பதற்கான ஃபர்ஸ்ட் மெத்தடே வந்து என்னது, என் பேனா வந்து வீசிட்டேன். ஓகே ஓகே என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மைண்ட் அளவில் செல்ஃப் கான்ஃபிடென்ஸோடு இருக்கணும். ஓகேவா? நான் பாஸ் பண்ணுவேன் அப்படின்ட்டு இருக்கும். செகண்ட், இப்போ மைண்ட் அளவில் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்தாச்சு, அடுத்த ஆறு மாசத்துல நம்ம நூற்றி எண்பது எடுக்க போகிறோன்னு வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணணும்? ஓகே, இப்போ மைண்டு வந்துச்சு. இப்போ நம்ம டெய்லி டாஸ்க் வந்து வச்சுக்கணும். எப்படின்னா, இப்போ வந்து உங்கள் ஒரு நோட்டு போட்டுக்கோங்க. நோட்டு போட்டுட்டு டே ஒன், ஓகேவா? டே ஒன் என்ன டேட்? இப்போ இன்னைக்கு ஜனவரி பதினொன்னா, நாளைக்கு ஜனவரி பன்னெண்டு, ஜனவரி பன்னெண்டு போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இதில் தமிழில் நீங்கள் என்ன படிக்கிறீங்க, மேக்ஸில் என்ன படிக்கிறீங்க, ஜிஎஸ்ல என்ன படிக்கிறீங்கிறத எழுதுங்க. ஓகே, ஷார்ட்டாக எழுதிக்கோங்க. எழுதிக்கிட்டு டோட்டல் டைம், தமிழ் எத்தனை மணி நேரம் படிச்சீங்க, ஒரு மூணு மணி நேரம், மேக்ஸ் ஒரு ரெண்டு மணி நேரம், ஜிஎஸ் ஒரு மூணு மணி நேரம், எட்டு மணி நேரம் நான் படிச்சிருக்கேன். ஓகேவா? டிஎன்பிஎஸ்சியில் சக்ஸஸ் பண்ணணும்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஆறு மாதம் வந்து அடுத்தது சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் வந்து டெய்லியும் வந்து படிக்கணும். ஓகே, இப்போ டே ஒன்று மட்டும் படித்தா போதுமா? வேலை கிடைச்சிருமா? கண்டிப்பாக கிடைக்காது. நீங்கள் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்கெட் உண்டு, இருபத்தி ஒரு நாட்களை ஒரு விஷயத்தை செய்யுங்கட்டு. இருபத்தி ஒரு நாட்கள் நீங்கள் தொடர்ச்சியாக டிஎன்பிஎஸ்சி படிச்சீங்கன்னா நீங்கள் ஐம்பது சதவீதம் டிஎன்பிஎஸ்சியில் சக்ஸஸ்ன்னு அர்த்தம். ஓகேவா? அதே வந்து நாற்பத்தெட்டு நாள் கொண்டு வந்துட்டீங்க அந்த பழக்கத்தை அப்படின்னா வந்து நீங்கள் நூறு சதவீதம் டிஎன்பிஎஸ்சியில் வின்னுன்னு அர்த்தம். ஆனால் இப்போ பாருங்க, நம்ம ஜனவரி பன்னெண்டு போட்டிருக்கோம். ஆனால் இந்த பன்னெண்டுல இருந்து அடுத்த பத்தொம்போது வரைக்கும் உங்களுக்கு பொங்கல் ஆகிருது. ஓகேவா? இப்போ இந்த பொங்கல்ல இந்த வாரம் முடிஞ்சிடும். இதற்கப்புறம் நம்ம வருவோம், இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு யோசிப்போம், ஐயையோ ஒரு வாரம் விட்டுட்டோமே, இந்த ஒரு வாரத்தை நம்ம திரும்ப எப்படி மேட்ச் பண்ண, நம்ம இனிமேல் படிக்க முடியுமா முடியாதா, பாஸ் பண்ண முடியுமா முடியாதான்ட்டு ஆயிரத்தெட்டு குழப்பம் இருக்கும். ஒரு டெஸ்ட் பேட்சில் சேர்ந்துருந்தீங்கன்னா ஒரு டெஸ்ட்டு ரெண்டு டெஸ்ட்டு விட்டுருப்பீங்க. இப்போ விட்ட டெஸ்ட்டு எழுதவா, இல்லைன்னா கண்டினியூ அவங்க கூட படிக்கலாமா, என்ன பண்ண ஏது பண்ணன்ட்டு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கும். இந்த பொங்கலை யார் வந்து கரெக்டாக தாண்டுறாங்களோ அவங்க டிஎன்பிஎஸ்சியில் வின்னுங்க. இது எல்லா வருஷமும் நடக்கும். ஓகேவா? நீங்கள் இந்த பொங்கலை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க, நீங்கள் டிஎன்பிஎஸ்சி சக்ஸஸ். இப்போ இந்த பொங்கலில் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலோட நாள் எத்தனை நாள், நம்ம பத்து நாள் வேஸ்ட் பண்ணுவோம். இதில் இந்த பன்னெண்டு டு ஒரு இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் வேஸ்ட் பண்ணுவோம். அப்போ பத்து நாள் நம்ம வேஸ்ட் பண்ண போகிறோம். பத்து நாள் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம என்ன பண்ணணும், மூணு நாள் எடுத்துக்கோங்க பொங்கலுக்கு, பதினாலு பதினஞ்சு பதினாறு. ஓகேவா? பதினாலு பதினஞ்சு பதினாறு. ஓகேவா? இந்த மூணு நாள் எடுத்துக்கோங்க. இந்த மூணு நாள் எடுத்துக்கிட்டு இந்த மூணு நாட்கள்ல வந்து ஜீரோவாக படிக்கக்கூடாது. Minimum two hours to three hours கூட நேரம் கிடைச்சா படிங்க. ஓகேவா? இதை படிக்கணும். இதை படித்தா மட்டும்தான் உண்டு. இப்படி டே ஒன்லேருந்து நீங்களே எழுதுங்கங்க, இருபத்தி ஒரு நாட்கள் எழுதுங்க, உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். சரி நம்ம டிஎன்பிஎஸ்சியில் படிச்சிடலாம், பாஸ் ஆகிடலான்ட்டு. அதே வந்து நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் பண்ணுங்க, கான்ஃபிடன்ஸ் லெவல் அதிகமாயிரும், ஓகே அப்படின்ட்டு. ஏன் தெரியுமா நமக்கு பிரச்சனையே வருது, நம்ம டெய்லியும் படிக்கவே மாட்டோம். இந்த பன்னெண்டாம் தேதி ஆரம்பிப்போம், அடுத்த ஒரு ஒரு வாரம் லீவ் விட்டுருவோம், அடுத்த திரும்ப ஒரு பத்து நாள் படிப்போம், ஒரு ரெண்டு நாள் படிக்க மாட்டோம். முடியாத சூழ்நிலை, ரொம்ப ஃபீவராக இருக்குது, எமர்ஜென்சி சுச்சுவேஷன், ரொம்ப முடியலன்னா அந்த நாளை விட்டுருங்க. என்னால் முடியும், என்னால் நேரத்தை ஒருத்தி பதிக்க படிக்க முடியும், ஆனால் நான் படிக்காமல் இருக்கிறேன்னா அது உங்கள் மேலே தப்பு. நம்ம கிட்ட இருக்கிறதே எனக்கு தெரிஞ்சு கரெக்ட் கரெக்ட் கரெக்டாக ஒன் எயிட்டி டேஸ் தான் வந்து இருக்குது. ஓகேவா? இந்த ஒன் எயிட்டி டேஸை நம்ம உருப்படியாக பயன்படுத்தணும்ல. இந்த ஒன் எயிட்டி டேஸில் நீங்கள் ஒரு முப்பது நாள் விடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேர்ட்டி டு ஃபார்ட்டி டேஸ் விட்டீங்கன்னா உங்களுக்கு நாட்கள் கம்மியாயிட்டே இருக்கும். நாட்கள் கம்மியாக கம்மியாக என்ன ஆகும், படித்து முடிச்சிடலாம். ரிவிஷன் அப்படிங்கிறது ஒரு கான்செப்டே பண்ண முடியாது. ஓகேவா? ரிவிஷன் பண்ண முடியாமல் ரொம்ப மண்டகாயும். கடைசியில் என்ன தோணும், ஒழுங்காக ரிவிஷன் பண்ணியிருந்தால் வேலை வாங்கியிருக்கலான்னு தோணும். அப்போது இருக்கக்கூடிய நாட்களை வேஸ்ட் பண்ணாமல் படித்தா ரிவிஷன் பண்ணி வேலை வாங்கிடலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்மளால் முடியும் அப்படின்ட்டு மைண்ட் செட்டு செல்ஃப் கான்ஃபிடென்ஸை உருவாக்கணும். செகண்டு, இந்த மாதிரி டிசிப்ளினாக வந்து ஒரு நோட்டு போட்டு நீங்கள் ஓனாக எழுதி படிங்க. யாரும் வந்து உங்கள்கிட்ட கேட்க மாட்டாங்க, ஏ நீ இன்னைக்கு எத்தனை மணி நேரம் படித்த, இன்னைக்கு என்ன படிச்செல்லாம் கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு நீங்கள் தான் உண்மையாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு தான் நீங்கள் வேலை தேவை. யாரையும் நிரூபிக்கிறதுக்காண்டி நீங்கள் வேலையெல்லாம் வாங்க வேண்டாம். உங்களுக்கு வேலை தேவைங்க. வேலை வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், மாதம் மாதம் சம்பளம் வந்துடும். ஓகேவா? இப்போ ஏதாட்டும் ஒரு பொண்ணு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கல்யாணம் முடிஞ்சு ப்ரெக்னென்ட் ஆகுறாங்கன்னா மெட்டர்னிட்டி லீவ் வந்து ஒன் இயர் கொடுப்பாங்க. லீவுக்கு பஞ்சம் இருக்காது, மாதம் மாதம் சம்பளம் வந்துடும், இன்க்ரிமெண்ட் கூடிக்கிட்டே இருக்கும், லைஃப் டைம் வேலை, நம்ம மண்டையை போட்டால் வாரிசு வேலை கொடுத்துருவாங்க. ஓகேவா? இப்படின்ட்டு ஏகப்பட்ட சிஸ்டம் கவர்மெண்ட்ல இருக்குது. அதனால தான் கவர்மெண்ட் வேலைக்கு எல்லாரும் வந்து ஆசைப்படுறாங்க. ஓகேவா?
அதை வந்து மைண்ட் செட்டில் வச்சுக்கோங்க. அவ்வளவு ஃபெசிலிட்டி இருக்கக்கூடிய ஒரு வேலை, சேலரி குறைவாக தான் இருக்கும். ஓகேவா, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இனிஷியல் இருக்கும், அடுத்து போக போக கூடிரும். குரூப் ஃபோர் லெவல்லலாம் இப்போவே தேர்ட்டி கிட்ட வந்துடும். இன்னும் வந்து பே கமிஷன்லாம் போடப்போ நிறைய சம்பளம் வந்து உங்களுக்கு வந்துடும். உங்களுக்காண்டி படிங்க. ஓகேவா, நீங்கள் யாரையும் நிரூபிச்செல்லாம் படிக்க வேண்டாம், உங்களுக்காண்டி படிங்க. படிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினச்சிக்கிட்டு படிங்க. இதில் வந்து என்னென்னா, நீங்கள் குரூப் ஃபோரில் இருந்தீங்கன்னா மட்டும் உங்களை எல்லாரும் புகழ்ந்தெல்லாம் பேச மாட்டாங்க, ஓரளவு புகழ்ந்து பேசுவாங்க. உங்களுக்கு இது பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஏதாட்டும் பண்ணுவாங்க. ஏன் எங்கள் வீட்டில் ஃபாரினில் வேலை பார்க்காங்க, நாங்கள் பேங்க்கில் இருக்கோம், எங்கள் சம்பளம் இவ்வளவுன்னு பந்தம் காமிச்சிக்கிட்டு இருக்கிறவங்க இருந்துக்கிட்டே தான் இருப்பான். எங்கள் இதில் நான் வந்து இந்த துணியை காய போடுறது, துணியை எடுப்பேன். எங்கள் பின் வீட்டு அக்கா வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க ஒரு ரெண்டு மூணு நாள். எங்கள் அம்மாட்ட, உங்கள் பையன் வேலைக்கு போக வேண்டியதானே, எதுக்கு வீட்டில் சும்மாவே இருக்கான், ஒரு பத்தாயிரம் ரூபா காசாட்டு யூஸ் ஆகும்ல அப்படின்ட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா இல்லை அவன் ஆன்லைனில் ஒர்க் பண்ணுறான் அப்படின்க்காங்க. என்னங்க ஆன்லைன் ஒர்க்கு, என்ன இருந்தாலும் காலையில் ஒம்பது போயிட்டு அஞ்சுக்கு வந்தால் தானே வேலை பார்க்குறதுமா இருக்கும், என்னத்தை சொல்கிறீங்கன்னு தெரில, இந்த வேலையெல்லாம் நிரந்தரமாக இருக்குமாம்பாங்க. நம்ம எந்த வேலை பார்த்தாலும் நம்மளை குறை சொல்வதற்கு ஒரு பத்து பேர் இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறது மட்டும் மனசில் வந்து வச்சுக்கோங்க. ஓகேவா, இவ்வளோதான். First mind set clear. Second, இந்த மாதிரி டெய்லியும் படிக்கணும். நீங்கள் இதை விட்டு விட்டு படித்தாலும் ஏதாட்டும் குழப்பி குழப்பிச்சு படித்தாலும் பாஸ் பண்ணுவது கடினமாகிரும். ஏன்னா ரிவிஷன் பண்ண முடியாது, முடிச்சிடலாம், ரிவிஷன் பண்ணுவது கஷ்டமாகிரும். ஓகே, இப்போ என்னெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, இது ஆல்ரெடி வந்து சொன்னதுதான், உங்கள் நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா, இது தமிழோடைய வேர் டு ஸ்டடி. இதில் வந்து நான் எதுவுமே போடலைன்னா அதை படிக்க வேண்டாம். இந்த பிடிஎஃபோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மீதி எல்லாமே படிக்கணும். நான் உங்களுக்கு இதற்கான வீடியோ கிளாஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஜனவரி இருபதுலேருந்து தொடங்குறேன். ஓகேவா, ஜனவரி இருபதுலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகேவா, இதுக்கும் சரி இந்த ஜிஎஸ்க்கு இருக்குல்ல, இந்த ஜிஎஸ்ல உள்ள இந்த பாடங்கள் இதோட பிடிஎஃப் கீழே கொடுக்குறேன். ஓகேவா, இதில் எதுலையுமே போடலைன்னா இது தேவையில்லை, இது தேவையில்லை, இது தேவையில்லை. ஓகே, இதெல்லாம் தேவையில்லை. ஆனால் இதில் உங்களுக்கு என்னெல்லாம் தேவை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த இது இதில் இல்லையா? ஓகே, இதில் உங்களுக்கு என்னெல்லாம் தேவை இருக்கும்? புக் பேக் கொஸ்டின். ஓகேவா, எல்லாத்தோட புக் பேக் கொஸ்டின் மொழி ஆல்பம்ங்கிறது தேவை உண்டு. பிரித்தெழுதுக, சேர்த்து எழுதுக, புக் பேக் கொஸ்டின் ஃபுல்லாக உண்டு, மொழி ஆல்பமும் உண்டு, எல்லாத்துக்குமே உண்டு. இப்போ இந்த கனவு பழித்ததில் வந்து ஒன்றும் இருக்காது. இப்போ இந்த சிறகின் ஓசை இருக்கா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக் கொஸ்டின் உண்டு. அதே மாதிரி இந்த ஒரு இயல் முடியும் போது மொழி ஆல்பம்னு ஒரு கான்செப்ட் உண்டு, அதுவும் வந்து படிக்கணும். ஓகேவா, அவ்வளோதான். இதில் உள்ளதை படிச்சுக்கோங்க. இப்போ இதில் அறிவியல் ஆத்திச்சூடி, அறிவியல் ஆழ்வோம், கணினி நண்பன், ஒளி பிறந்தது, இந்த மொழி முதல் இறுதி எழுத்துலாம் இருக்கா. இப்போ இதெல்லாம் வேண்டாம்னா இதோடைய புக் பேக் படிக்கணும். புக் பேக் படிக்கும்போது உங்களுக்கு அதில் என்னெல்லாம் வந்துடும், பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, பொறுத்துக, கோடிட்டிடங்களை நிரப்புக, இது எல்லாமே அந்த புக் பேக்கில் இருக்கும். இது போக நீங்கள் மொழி ஆல்பமும் படிக்கணும். ஓகேவா? இந்த கான்செப்டை தான் படிக்க வேண்டாமே தவிர இதில் உள்ள எல்லாத்தையும் வந்து படிக்கணும். சக்ஸஸ் பண்ணதுக்கு ஒன்றும் கிடையாது. டெஸ்ட் ப்ராக்டிஸ் ஃபஸ்ட்டு முக்கியம். அந்த டெஸ்ட்டை அனலிசிஸ் பண்ணணும். ஓகேவா? டெஸ்ட் ப்ராக்டிஸ் முக்கியம், அந்த டெஸ்ட்டை அனலிசிஸ் பண்ணணும். அகைன் அகைன் டெஸ்ட் போட்டு பார்த்துக்கிட்டே கண்டினியூட்டியாக படிச்சிங்கன்னா நிச்சயம் வந்து சக்ஸஸ் பண்ணிட முடிஞ்சிடும். ஓகேவா? இந்த வேர் டு ஸ்டடி கீழே கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இதே மாதிரி தான் இந்த ஹண்ட்ரட் லெசனு. ஓகேவா? இந்த ஹண்ட்ரட் லெசனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பேன். இதை வந்து நைன்த்து பாலிட்டி மட்டும் இதில் இருக்காது, அதை அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி நான் இதில் எந்த ஆர்டரில் கொடுத்துருக்கோனோ அந்த ஆர்டரில் வந்து படிங்க. Tenth polity first, tenth அகியனம் first, ரெண்டாவது ஜாகிரபி கூட மூணாவது வேண்டாம், லெவன்த் எக்கனாமிக்ஸ் மூணாவது படிங்க. நான் இந்த ஆர்டரை வந்து ரீஅரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு கீழே கொடுக்குறேன். லெவன்த் எக்கனாமிக்ஸ் மூணாவது, டுவெல்த் எக்கனாமிக்ஸ் நாலாவது, இந்த சிந்துவெளி இந்த இது அஞ்சாவது, இது யூனிட் எட்டு ஹிஸ்ட்ரி ஆறாவது, இந்த மாதிரி படிங்க. அடுத்தது இந்த sixth polity, seventh polity, eighth polity, இந்த எயித்து ஐஎன்எம், நைன்த்து பாலிட்டி இருக்காது, அந்த நைன்த்து பாலிட்டி. அதற்கு பிறகு தான் நீங்கள் என்னது இந்த eleventh political science, twelfth polity, twelfth history, twelfth history, tenth சயின்ஸ்லாம் அதுக்கு பிறகு தான் படிக்கணும். இதில் ஒரு நூறு பாடங்களுக்கு மேலே இருக்கும். இதெல்லாம் இந்த மாதிரி படிச்சிங்கன்னா ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ ஜிஎஸ்ல பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு அறுபது பாடத்தை நல்லா நீங்கள் படிச்சுக்கிட்டீங்கனாலே போதும். அறுபது பாடம் நல்லா படிச்சுக்கணும். ஒரு ஃபார்ட்டி லெசன்ஸ் வந்து என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா போதுமானது. நம்மளை பொறுத்த வரைக்கும் தமிழ் இருக்கா, தமிழில் நூறு கொஸ்டின் இருக்கா, நூறு கொஸ்டினுக்கு ஒரு தொண்ணூற்றி மூணு எடுப்பதற்கான முயற்சிகளை பண்ண வேண்டும். தொண்ணூற்றி மூணு எடுத்துடணும். ஓகே, எடுக்க முடியும், எனக்கு ஓரளவுக்கு ஈஸியாக தான் இருக்குது. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா தொண்ணூற்றி மூணு போட்டுடலாம். இப்போ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கொஸ்டின் இருக்குது. இதில் ஒரு இருபத்தி ரெண்டு எடுக்கணும். ரெண்டையும் சேர்ந்து நூற்றி பதினஞ்சு கொஸ்டின் எடுக்கணும் நூற்றி இருபத்தஞ்சு கொஸ்டினுக்கு. இதுதான் வந்து நம்மளோட டார்கெட்டாக வந்து நீங்கள் வச்சுக்கணும். ஓகேவா? இந்த டார்கெட் இருந்தாலே நீங்கள் வந்து ஈஸியாக வந்து சக்ஸஸ் வந்து பண்ண முடியும். ஓகேவா? இந்த நூற்றி பதினஞ்சு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு கொஸ்டின் போட்டாலே உங்களுக்கு எவ்வளோ வந்துட்டு, இதில் இருபது கொஸ்டின் தப்பானா கூட ஒன் செவன்ட்டி கொஸ்டின்ஸ் கிட்ட வந்துட்டு. ஓகேவா? இதுலேயும் உங்களுக்கு ஒரு அறுபது போட்டிங்க, இதில் போட்டிங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டின் வந்துட்டு, இவ்வளோதான். ஓகேவா? ஒன் எயிட்டி போடணும்னா நீங்கள் இங்கே ஜிஎஸ்ல மார்க் வந்து கூட்டணும். இதில் வந்து நீங்கள் தமிழ்லலாம் எனக்கு தெரிஞ்சு இந்த வாட்டி தொண்ணூற்றி மூணுங்கிறது நல்ல மார்க் தான். ஏன்னா இலக்கணம் பேஸ்டு இருக்கா, கண்டிப்பாக எல்லாரும் கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணுவாங்க. நைன்ட்டி நைனுங்கிறதுலாம் இந்த ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கொஸ்டின் கஷ்டம்.
அடுத்த எக்ஸாம்லலாம் போட்டுருவாங்க. ஆனால் இந்த எக்ஸாமில் போடுவது கொஞ்சம் கஷ்டம். அதனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியில் யூஸ் பண்ணுங்கள். நம்ம புலம்பிக்கிட்டே இருக்கிறதுனால ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் விட்டவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் எக்ஸாம் நடந்துச்சு. இருபத்தி மூணு நல்ல இருபத்தி நாலு நடந்துச்சு. இருபத்தி நாலில் விட்டவங்களுக்கு உடனே ஆப்பர்ச்சுனிட்டி வருது. இப்போ குரூப் டூ குரூப் டி நட குரூப் டூ குரூப் டி நடந்துச்சு. அதுக்கப்புறம் அதில் பாஸ் ஆயிருந்த ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ்னு போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடனே GROUP 4 இருக்குது. அதுக்கப்புறம் உடனே குரூப் டூ குரூப் டின்ட்டு ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் என்கிட்ட வந்து பேசும்போது, நான் நிறைய பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. நானும் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு எல்லாம் சொல்லுவேன். ஆனால் ஒரு பத்து நாள் கழித்து அவங்க படிக்கவே மாட்டாங்க. ஏன்னே தெரியாது. ஏன்னா அவங்களோட பிரச்சனைகள் சால்வ் ஆகிட்டு டிஎன்பிஎஸ்சி விட்டு போயிட்டாங்களா என்னன்னு தெரியாது. பிரச்சனைக்காண்டி படிக்காதீங்க, உங்களுக்காண்டி படிங்க. நிச்சயம் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். பாய்.